அன்பிற்குரியவர்களே, திருச்சபையின் மிக பெரும் தூணாக இருக்கக்கூடிய புனித பேதுருவும் ஒரு காலத்தில் நம்மை போல் சாதாரண மனிதர்களாக இம்மண்ணுலகிலே வாழ்ந்த பொழுது நம்பிக்கை குன்றியவராக, துன்பத்தில் சோர்ந்து போனவராகவே காணப்பட்டார். இன்றைய நாளிலே நமக்கு சிந்திப்பதற்காக கொடுக்கப்பட்ட தலைப்பு புயலுக்கு மத்தியில் நம்பிக்கை. எனக்கு ஒரு எண்ணம் எழும், என்னைக்காவது எனக்கும் இந்த திருத்தூதர் பேதுருவை போல கடல் மீது நடப்பதற்கு கடவுள் சக்தி தந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கிறேன். நீங்க என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? கடல் மீது நடக்கிறதுக்கு யோசிச்சிருக்கீங்களா? ஒருவேளை அப்படி நீங்க கடல் மீது நடந்தீங்க அப்படின்னா எவ்வளவு நல்லா இருக்கும். நம்ம ஊர்ல மீன் பிடிப்பதற்கு படகுகள் தேவைப்படாது, மண்ணெண்ணெய் செலவு மிச்சம். அப்படியே தோள் மேல வலையை தூக்கி போட்டுட்டு கடல் அப்படியே நடந்து போயிட்டு எங்க போனேன், ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக வாழ்க்கை ரொம்ப எளிதாக மாறி போயிருக்கும். மீன் பாடு இல்லை என்றும் மண்ணெண்ணெய்க்கு இவ்வளவு செலவானது என்றும் சொல்லி நம் புலம்ப வேண்டிய அவசியம் இருந்திருக்கிறது. ஆனால் அன்பிற்குரியவர்களே, இந்த கடல் மீது நடக்கக்கூடிய இந்த வல்லமையை இயேசு பேதுருக்கு கொடுத்தார் என்றால், உண்மையிலேயே இருப்பது நீர்தான் என்றால் நானும் கடல் மீது நடந்து வர என்னை அனுமதியும் என்று சொல்லி பேதுரு கேட்ட பொழுது இயேசு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். நடந்து வருகிறார். ஆனால் பாதியிலேயே நம்பிக்கை தளர்வுற்று சோர்ந்து பயந்து போய் கடலிலே மூழ்கி போகிறார். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு புயலுக்கு மத்தியில் நம்பிக்கை என்ற தலைப்பும் பேதுருடைய இந்த கடல் பயணமும் நம்முடைய வாழ்க்கை பயணத்தோடு தொடர்புடையது. புயலுக்கு மத்தியில் அமைதி அப்படின்னு என்ன? இதனுடைய உண்மையான ஒரு சிந்தனையை அல்லது உண்மையான ஒரு மறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு உண்மை என்ன அப்படின்னா, புயல் அப்படின்னாலும் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள், நம்முடைய வாழ்க்கையில நாம் சோர்ந்து போகக்கூடிய தருணங்கள். அந்த தருணத்துல நாம் நம்பிக்கையோடு இருப்பது எப்படி?
பேதுரு புயலிலே அந்த காற்றினுடைய அந்த அலையிலே நடந்து வருகின்ற பொழுது, பெரும் காற்று வீசிய பொழுது அவர் சோர்ந்து போனார், நம்பிக்கையற்று தளர்ந்து போனார். ஆனால் அவரை போல நாம் இல்லாமல் அந்த கடலை கடந்து செல்வது எப்படி, நம்முடைய வாழ்க்கை பயணத்தை மீதி தூரத்தை கடப்பது எப்படி என்ற ஒரு மைய சிந்தனை தான் இன்னைக்கு நமக்கு சிந்திப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. முந்தைய காலத்துல அரசர்கள் எல்லோருமே தங்களுடைய மகன்களை துறவிடத்திலே அல்லது குரு இல்லத்திலே அவர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்கு அனுப்புகின்ற பொழுது அவரோடு மற்றொரு மாணவனையும் அனுப்பி வைப்பார்களாம். ஏன் அப்படின்னா, அந்த குருகுலத்திலே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் தான் பாடத்தை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அந்த இளவரசர் சரியா பாடத்தை செய்யல அப்படின்னா, ஒழுங்கா படிக்கல அப்படின்னா அவரை அடிக்க முடியாது. அதற்கு பதிலாக அவரோடு அனுப்பப்பட்ட அந்த இன்னொரு ஒரு நபரை அடிப்பாராம். இதன் வழியாக இந்த குருவுக்கும் ஒரு மன திருப்தி, அந்த இளவரசரும் அடியிலிருந்து தப்பித்து கொண்டார். இன்னைக்கு பல நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையிலுமே துன்பங்கள் வருகின்ற பொழுது நமக்கு பக்கத்துல யாராவது இதே போல இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு பதிலாக யாராவது ஒரு பலிகடா கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்பிற்குரியவர்களே, அப்படி நாம் நினைப்பதை காட்டிலும் இந்த துன்ப பயணத்துல நான் தனியாக எப்படி நடந்து செல்வது, நான் தனியாக எப்படி கடந்து செல்வது என்பதை தான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். புயலுக்கு மத்தியிலே அமைதி என்று பார்க்கின்ற பொழுது எனக்கு இரண்டு நபர்களை என்னுடைய நினைவுக்கு வருகிறார்கள். ஒன்று, இரண்டாவது அரசர் புத்தகம் அதிகாரம் பதினாறிலே நாம் பார்க்கிறோம், எலிசா இறைவாக்கினுடைய வாழ்க்கை. மற்றொன்று ஒன்று அரசர் புத்தகம் அதிகாரம் ஐந்திலே நாம் பார்க்கக்கூடிய சாரிபாத்து கைம்பெண்ணினுடைய வாழ்க்கை. அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டு நபருடைய வாழ்க்கையுமே ஒரு புயலுக்கு மத்தியில ஒரு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். குறிப்பாக புனித இறைவாக்கி எலிசாவுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, இவர் எலியாவினுடைய சீடராக இருந்தவர். எலியாவுக்கு பின்பாக பல்வேறு கடவுளுடைய ஆசிரியம் அருளையும் இரண்டு மூன்று மடங்காக பெற்றவர். இப்போ இவர் ஒரு முறை இஸ்ரேல் நாட்டில் இருக்கின்ற பொழுது, அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு எதிர் நாடு சிரியா நாடு.
இந்த சிரியா நாட்டினர் ஒரு முறை இந்த இஸ்ரேல் நாட்டின் மீது போர் தொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு நம்ம இந்த இடத்துல பாளையம் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அமைச்சரிடத்தில் சிறிய அரசன் சொல்லி அனுப்புவார். அதற்கு முன்பாக இந்த இறைவாக்கினர் எலிசா இஸ்ரேல் அரசனிடத்துல போய் தன்னுடைய சீடனை அனுப்பி, இன்னைக்கு நீங்க அந்த இடத்திற்கு போக வேண்டாம், அங்கு சிரியா நாட்டு அரசனும் படை வீரர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள், அங்க நீங்க போனீங்க அப்படின்னா உங்களை கொன்று விடுவார்கள் என்று சொல்லி எச்சரிக்கிறார். இப்படி ஒரு முறை இரண்டு முறை அல்ல, பல தடவை அந்த சிரியா நாட்டு அரசன் என்னையெல்லாம் மனதில் யோசித்தானோ அது எல்லாவற்றையும் அப்படியே டப்பு டப்பு அப்படின்ட்டு இந்த இஸ்ரேல் நாட்டு அரசனுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். சிரியா நாட்டு அரசன் ரொம்ப கோபம் அடைந்து விட்டான். என்னடா இது, ஒவ்வொரு முறையும் இந்த அரசன் மீது போர் தொடுப்பதற்காக இவரை கைது செய்வதற்காக பல முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம், ஆனால் ஒன்றுமே சாத்தியமாக மாட்டேங்குது. நம் மத்தியில ஒரு கருப்பாடு இருக்கிறான், நம்ம அமைச்சரவையில அந்த நாட்டை சார்ந்த ஒருவன் இருக்கிறான், நம்ம என்னென்னலாம் திட்டம் தீட்டுகின்றோமோ அதை எல்லாத்தையும் அவன் அங்கு சொல்லி கொடுத்து அந்த அரசரை காப்பாற்றி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி இந்த சிரியா நாட்டு அரசன் தன் அமைச்சர்கள் மத்தியிலே பேசிக் கொள்வார். அப்ப அந்த அமைச்சர்கள் ஒருவர் சொல்லுவார், அரசே, நம்ம இடத்துல கருப்பாடுகள் யாரும் கிடையாது, உங்களுக்கு தெரியவில்லை, இஸ்ரேல் நாட்டுல எலிசா இறைவாக்கின் என்று ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் நீங்க படுக்கறையில பேசக்கூடிய காரியங்கள் கூட அப்படியே தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார் என்று சொன்ன உடனே அவருக்கு சரியான கோபம். மொத அந்த அரசனை கொல்வதற்கு முன்பாக இந்த எலிசா இறைவாக்கினரை கொல்லுவோம், அந்த மனிதனை கொல்லுவோம், அவன் எங்கிருக்கிறான் என்று சொல்லி அவரை தேட ஆள் அனுப்புகின்றார்கள். அவர் தோத்தின் என்று சொல்லப்படக்கூடிய இடத்திலே இருக்கிறார். உடனடியாக இந்த சிரியா நாட்டு அரசன் தன்னுடைய படைகளையும் குதிரைகளையும் அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு அனுப்பி வைக்கிறார். இரவு நேரத்துல அந்த சிரியா நாட்டு அரசர் எலிசா இறந்த அந்த இடத்திலே அவர்கள் முழுவதுமாக சூழ்ந்து கொள்கிறார்கள். காலையில எலிசா இறைவாக்கினுடைய சீடன் ஒருவன், கே கேசி என்று சொல்லப்படுபவன், விடியற் காலையில் வெளியே வந்து பார்க்கிறான். பயந்து போனான். காரணம், அவன் இருந்த இடத்தை சுற்றிலும் படை வீரர்களும் குதிரை வீரர்களுமாக சூழ்ந்திருக்கிறார்கள். அவன் அடிச்சு புடிச்சு உள்ள வந்து தன்னுடைய தலைவர் எலிசாவிடத்திலே சொல்லுகின்றார், ஐயா, நம்முடைய கதை அவ்வளவுதான், நம்ம செத்து போக போகிறோம், நம்மை சுத்தி படை சூழ்ந்திருக்கிறது, சிரியா நாட்டு அரசன் உங்களையும் என்னையும் கொன்னு போட போகிறான், அவ்வளவு நம்ம கதை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்ன உடனே அந்த துன்பத்திற்கு மத்தியிலும் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு மத்தியிலும் அந்த எலிசா இறைவாக்கினர் கலங்கி போவாமல் என்ன தெரியுமா சொன்னார்? இவர்களை விட மிகப்பெரிய படைபலன் நம்ம கூட இருக்கு, உனக்கு தெரியல அப்படின்னு சொல்றார்.
இந்த கேகேசிக்கு ஒன்றும் புரியல, என்னடா இவர்களை விட மிகப்பெரிய படைபலம் நம்மகிட்ட எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்போ இந்த இறைவாக்கி எலிசா கடவுளிடத்தில் சொல்லுகின்றார், கடவுளே, இவன் பார்வை பெறும் பொருட்டு என்னுடைய கண்களை திறந்து விடுங்கள் என்று சொன்ன உடனே அவன் கண்கள் திறக்கப்படுகிறது. அவன் கண் விழித்து பார்க்கிறான். நெருப்பு தேர்களும் குதிரைகளையும் அவர்களை காட்டிலும் பல மடங்கு அவர்களை காப்பதற்காக அந்த கூடாரத்தை சுத்தி இருக்கிறார்கள். இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பம் வந்த பொழுதும் கூட இந்த எலிசா இறைவாக்கினர் தன் கூட யார் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அவர் துன்பத்திலே சோர்ந்து போகாமல் அவர் அந்த இடத்திலே வலிமை மிக்கவராக, கடவுளுடைய வல்லமை மிக்கவராக அவர் இருந்தார். அந்த புயலிலும், துன்பம் என்ற புயலிலும் அவர் நம்பிக்கையோடு சோர்ந்து போகாமல் இங்கிருந்தார். இன்னும் பல காரியங்களை இந்த இறைவாக்கி எலிசா வழியாக நாம் இன்னும் நிறைய கத்துக்கலாம். இரண்டாவதாக ஒன்று அரசர் புத்தகம் அதிகாரம் ஐந்திலே ஆறிலே பார்க்கக்கூடிய ஒன்று அரசர் புத்தகம் அதிகாரம் பதினேழுல நாம் பார்க்கக்கூடிய சாரிபாத் அந்த கைம்பெண்ணுடைய நிகழ்வு. நம்ம எல்லோருமே பல நாட்கள் கேட்டது, வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த இந்த வாசகத்தை நாம் கேட்டு இருப்போம். சாரிபாத்து பெண் மிகவும் சீதோ நாட்டை சார்ந்தவர். கடும் பஞ்சம் அந்த நாட்டுல, உண்பதற்கு கூட உணவு கிடையாது. பட்டினியாக இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல கடவுள் இறைவாக்கி எலியாவை இந்த சீதோ நாட்டில் இருக்கக்கூடிய சாரிபாத்திலே அனுப்புகின்றார். அந்த கைம்பெண் சமைப்பதற்காக சுள்ளிகளை பொறுக்கி கொண்டிருக்கிறார். அந்த தருணத்தில் இந்த இறைவாக்கி எலியா போய் அந்த பெண்ணிட்ட போய், எனக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அந்த பெண் தண்ணி தானே கேட்கிறார் என்று சொல்லி தண்ணியை கொடுக்கிறார். அப்போ அந்த பெண்ணிடத்திலே இந்த இறைவாக்கினர் சொல்லுகின்றார், தண்ணியோடு சேர்த்து கொஞ்சம் அப்பமும் சுட்டு கொடுக்கிறியா அப்படின்னு கேட்கிறார். அந்த பெண் அந்த இடத்திலேயே, கடவுள் மேல் ஆணை, உம்மிடத்திலே கொடுப்பதற்கு என்னோட ஒண்ணுமே கிடையாது, என்கிட்ட கலையத்துல கொஞ்சம் எண்ணெயும் ஒரு கைப்பிடி மாவும் தான் இருக்கு. இந்த சுள்ளிகளை பொறுக்கிட்டு போய் நானும் என்னுடைய மகனும் சமைத்து சாப்பிடுவோம், அடுத்து ஒண்ணுமே கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் இறந்து தான் போக வேண்டும் என்று சொன்ன உடனே அவர் அதை பத்தெல்லாம் வருத்தப்படலை. மீண்டுமாக சொல்லுகின்றார், நீ சொன்னது மாதிரியே செஞ்சு தொலை, ஆனால் அதற்கு முன்பாக எனக்கு நீ ரொட்டி சுட்டுத்தா அப்படின்னு கேட்ட உடனே மீண்டுமாக அந்த பெண் கலக்கம் உறுகிறார். ஆனால் அந்த இறைவாக்கின் சொல்லுகின்றார், நீ கவலைப்படாதே, இந்த பஞ்சம் தீரும் வர உன்னுடைய கலையத்தில் இருக்கக்கூடிய எண்ணெயும் உன்னுடைய மாவும் குறையாது என்று சொன்ன உடனே யோசிச்சு பாருங்க, அந்த பெண் நம்பிக்கையோடு அந்த ஒரு வேளைக்கு இருந்த அந்த கைப்பிடி மாவையும் எண்ணெயும் வைத்து அந்த இறைவாக்கினருக்கு அப்பம் சுட்டு கொடுக்கிறார். யோசிச்சு பாருங்க, யாராவது இந்த செயலை செய்ய முடியுமா? என்னுடைய வீட்டுல ஒரு நூறு ரூபா தான் இருக்கு, இதை வச்சுதான் இன்னைக்கு சாப்பிடணும், அடுத்து ஒரு மாசத்துக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படி வருகின்ற பொழுது யாராவது அந்த நூறு ரூபா தூக்கி யார்ட்டா கையில தூக்கி கொடுப்போமா? முடியாது. இந்த பெண் அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் பரவாயில்லை, இவர் இந்த ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார் என்று சொல்லி அவர் மீது நம்பிக்கை வைத்து தன்னுடைய துன்பத்திலும் அந்த இறைவாக்கினருக்கு உதவி செய்கின்றார். அவர் சொன்னது போல அவருடைய கலயத்திலிருந்த மாவும் குறையவில்லை, எண்ணெயும் குறையவில்லை. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு துன்பத்தின் மத்தியில, துன்பம் என்கின்ற புயலின் மத்தியில நம்ம கடவுள் சார்பாக நிற்பதுதான் கடினம், நம்பிக்கையோடு இருப்பதுதான் கடினம். இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சியாக இருக்கீங்க, இன்னைக்கு உங்க வீட்டுல நல்ல தொழில் நடக்குது, கப்பல் வருமானம் வந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாவற்றையும் சரி சரின்னு சொல்லிட்டு போவோம். ஆனா துன்பம் வருகின்ற பொழுதுதான் நம்ம அந்த துன்பத்துல நம்பிக்கையோடு இருப்பது ரொம்ப கடினம். துன்பம் வருகின்ற பொழுது அந்த தெய்வத்தை தேடி ஓடுவதா அல்லது இந்த தெய்வத்தை தேடி ஓடுவதா என்று சொல்லி நாம் அலைக்கழிக்கப்படுகிறோம். இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, புயல் என்ற துன்பம் மத்தியிலே நாம் அமைதியாக இருப்பது எப்படி? புயல் என்ற துன்பத்திலே சோர்ந்து போன இரண்டு விவிலிய மாந்தர்களை பார்த்த நாம் இந்த துன்பம் வருகின்ற பொழுது, இந்த புயலால் நாம் அலைக்கழிக்கப்படுகின்ற பொழுது நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வது என்பது எப்படி என்பதை நாம் இப்பொழுது சிந்தித்து பார்ப்போம். திருத்துதர் பேதுருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினாறுல நாம் பார்க்கிறோம். இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்பார், என்னை இந்த மக்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று. அப்ப உடனடியாக அந்த பக்கத்தில் இருந்து எல்லா திருத்துதர்களும் சேர்ந்து சொல்வார்கள், சில திருமுழுக்கு யோவான் எனவும் சில எலியா என்றும் மற்ற இறைவாக்கினர் ஒருவர் என்றும் சொல்லுகின்றார் என்று சொன்ன உடனே திருத்துதர் பேதுரு சொல்லுவார், நீர் வாழும் கடவுளுடைய இறைமகன் என்று சொன்ன உடனே கடவுள் அவரை பாராட்டுவார், இயேசு அவரை பாராட்டுவார். அப்ப இயேசு இதெல்லாம் சொல்லி முடித்ததற்கு பின்பாக சொல்லுவார், நான் எருசலேமுக்கு செல்ல வேண்டும், அங்கு நான் இறக்க வேண்டும், மூன்று நாள்ல உயிர்க்க வேண்டும் என்று சொன்ன உடனே திருத்துதர் பேதுருவால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐயோ, உமக்கு துன்பமா? துன்பமே வேண்டாம், நீ அந்த பக்கமே போகக்கூடாது, எருசலேம் போகக்கூடாது என்று சொன்ன உடனே இயேசு அவரை திட்டுவார், சாத்தானே அப்பாலே போல் என்று சொல்லி. அன்பிற்குரியவர்களே, திருத்தூதர் பேதுரு துன்பத்தை கண்டு ரொம்ப பயந்து போனவர். அதனாலதான் நம்ம பார்க்கிறோம், கடல் பயணத்துல அந்த புயல்ல மூழ்குகின்ற பொழுது உடனே ஆண்டவர் என்னை காப்பாத்தும், துன்பத்தில் நிலைத்து நிற்க முடியவில்லை.
இயேசு துன்பம் படுகின்ற பட போகிறேன்னு சொன்ன உடனே ஐயோ துன்பம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி துன்பத்தை அவர் ஏற்க மறுத்தவர். இயேசு கல்வாரிக்கு செல்வதற்கு முன்பாக, கொலை குற்றத்திற்கு அவர் தீர்ப்படுவதற்கு முன்பாக கூட எனக்கு துன்பம் வந்து வந்து விடக்கூடாது என்பதற்காக இயேசு எனக்கு தெரியாது என்று சொல்லி மறுதளித்தவர். ஆனால் இதே பேதுரு தன்னுடைய புத்தகத்தில் ஒன்று பேதுரு அதிகாரம் நாலுல சொல்லியிருக்கிறார், துன்பம் வருகின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று. குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில துன்பம் வருகின்ற பொழுது இந்த துன்பம் ஏதோ எதிர்பாராத என்னுடைய நான் வாழ்க்கை நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க கூடாது. உங்க வீட்டுல ஒரு துன்பம் வருகின்ற பொழுது, நோய் வருகின்ற பொழுது, ஒரு சோதனை வருகின்ற பொழுது ஏதோ எதிர்பாராத என்னுடைய குடும்பத்தில் நடந்து விட்டது என்று சொல்லி நீங்கள் நினைக்க கூடாது. மாறாக கடவுளுடைய பாடுகள்ல உங்களுக்கும் எனக்கும் பங்கெடுப்பதற்கு இறைவன் வாக்கு கொடுத்திருக்கிறார், வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் என்பதை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லுகின்றார். யாரு? துன்பமே வேண்டாம் என்று சொன்ன திருத்தூதர் பேதுரு. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு உங்களுடைய வீட்டில் துன்பம் வருகின்ற பொழுது அந்த துன்பத்தை கையாள்வது என்பது கையாள்வது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம்தான் திருத்துதர் பேதுரு எழுதிய ஒன்று பேதுரு அதிகாரம் நான்காவது வசனத்தில் இருக்கக்கூடிய அந்த இறை வார்த்தைகள். துன்பம் வருகின்ற பொழுது அந்த துன்பம் நமக்கும் இயேசுனுடைய பாடுகள்ல பங்கெடுப்பதற்கு இறைவன் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் என்பது குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லுகின்றார். இரண்டாவது, நமக்கு துன்பம் வருகின்ற பொழுது இந்த துன்பம் நாம் தனியாக அனுபவிப்பதற்கு கிடையாது. அந்த துன்பத்துல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க அப்படிலாம் கிடையாது. உங்க கூட தூய ஆவியாரும் இருக்கிறார் என்ற ஒரு செய்தியையும் இந்த திருத்தூதர் எழுதிய புத்தகத்தும் புத்தகம் ஒன்று பேதுரு அதிகாரம் நான்குல சொல்லியிருக்கிறார். துன்பம் வருது அப்படின்னா அந்த துன்பத்துல தூய ஆவியார் உங்க கூட பயணம் செய்கின்றார், நீங்க தனியா கிடையாது. யோசிச்சு பாருங்களேன். மார்க் நற்செய்தியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலைவனத்துல சோதிப்பதற்கு அழைத்து சென்றது யாரு? இயேசுவை பாலைவனத்துல சோதிப்பதற்காக அழைத்து சென்றது யாரு? யார் அழைத்து சென்றா? சாத்தானா? ஆ, இல்ல அமைதியா இருக்கிறத பார்த்தா நான் தான் போலயே. யார் அழைத்து சென்றா? தூய ஆவியார். தூய ஆவியார் இயேசுவை சோதிப்பதற்காக பாலைவனத்திற்கு அழைத்து சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, துன்பத்துல கடவுள் உங்களை விட்டு ஓடிவிடவில்லை. நீங்க மட்டுமே கடந்து இந்த துன்பத்தை அனுபவிங்கள் என்று சொல்லி உங்களை தனியாக விட்டு விட்டுவிடவில்லை. மாறாக தூய ஆவியாரும் கடவுளும் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
யோபுனுடைய வாழ்க்கையில பாருங்களேன், யோபு பட்ட அந்த துன்பங்களும் கஷ்டங்களும், அவருடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள்லாம் இறந்து போனாங்க, சொத்துக்கள் எல்லாம் இழந்து போயிட்டாரு. இன்னும் அதிகமாக அவருக்கு தொழுநோய். தொழுநோய் என்பது கடவுளுடைய சாபமாக அன்றைய நாளிலே கருதப்பட்டது. தொழுநோய் வந்தவர்கள் ஊருக்கு வெளியாக அப்புறப்படுத்தப்பட்டார்கள், ஒதுக்குப்புறமான இடத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அவரோடு பேசுவதும் தொடுவதும் முடியாத ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு நோயை கடவுள் அவருக்கு கொடுத்தது எதற்காக? இந்த நோயையும் இந்த இழப்பையும் வாழ்க்கையில பெற்றனுடைய காரணம் என்ன? எதற்காக பெற்றாரு? ஏன் பெற்றாரு? யோபுக்கு எதற்கு இவ்வளவு சோதனை, இவ்வளவு இழப்பு? ஏன் அவருக்கு நோயெல்லாம் வந்துச்சு? ஏன் வந்துச்சு? ஏன் வந்துச்சு? ஏன் வந்துச்சு? நான் ஏன் வந்தேன்னு கேக்குறீங்களா? ஏன் வந்துச்சு? கடவுளும் யோபுவும் ரொம்ப க்ளோஸ். யோபு கடவுளுக்கு பிரியமானவராக இருந்தார். யோபு கடவுளுக்கு விருப்பப்பட்ட காரியங்களை எல்லாத்தையும் செய்தார். எனவே கடவுள் யோபுவை ஆசீர்வதித்திருந்தார். சாத்தான் இந்த மண்ணுலகத்தில் வந்து எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு விண்ணகத்திற்கு வருகின்ற பொழுது கடவுள் அந்த சாத்தானை பார்த்து கேட்பார், மண்ணகத்துக்கு போனியே, என்னுடைய மகன் யோபுவை பார்த்தாயா அப்படின்னு சொன்ன உடனே, அவனுக்கு என்ன குறைச்சல், நீங்க அவனை பத்திரமா பாதுகாக்கிறீங்க, அவன் நல்லா இருக்கிறான், ஏன்ட்ட கொஞ்சம் விட்டு பாருங்க, நான் அவனை கவனித்துக் கொள்கிறேன், அப்புறம் இருக்கு அவனுக்குன்னு சொன்ன உடனே கடவுள் சொல்லுவார், உனக்கு விருப்பப்பட்டதை பண்ணு, ஆனால் அவன் மீது அவன் உயிரை எடுப்பதற்கான அவன் மீது உன்னுடைய கரங்களை வைக்கக்கூடாது என்று சொல்லி அவன் உயிரை மட்டும் பறிக்கக்கூடாது என்று சொல்லி அவர் அனுப்புவார். அப்ப யோபுனுடைய வாழ்க்கையில அவர் சொல்லுவார், நான் பிறந்த அந்த நாள் ஒழிக, எங்க பெற்றோரிடத்திலே உமக்கு ஒரு ஆண் மகவு பிறந்திருக்கிறேன்னு சொன்ன அந்த நாள் அந்த நேரம் ஒழிக என்று சொல்லி சாபமிட்டிருப்பார், சபித்திருப்பார். அப்படிப்பட்ட யோபு தன் வாழ்க்கையில பட்ட துன்பங்களுக்கெல்லாம் காரணம் அவர் கடவுளோடு இணைந்திருந்தார். இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம், கடவுளுக்கு விருப்பமானவர்களாக இருக்கிறோம், கடவுளுக்கு பிரியமானவர்களாக இருக்கிறோம், கடவுளுக்கு விரும்பியதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் அதில் நிலைத்து நிற்க வேண்டும். சில நேரத்துல துன்பம் வருகின்ற பொழுது நமக்கு சோதனைகள் நிறைய வரும். நம்ம இந்த கடவுள் நம்ம நம்புறது நல்லது தானா? ஜெபமாலை மாதாவை நம்புறது சரிதானா? திருஹிருதய ஆண்டவரை நம்புவது சரிதானா? ஒவ்வொரு முதல் வெள்ளிக்கிழமையும் நம்ம வழிபாட்டுக்கு வருவதெல்லாம் வீணோ?
அல்லது வேற இடத்துல போய் குறி பார்த்துட்டு வரலாமா? இப்படியெல்லாம் எப்ப நினைக்க தோணும் தெரியுமா? நமக்கு நோய் வருகின்ற பொழுது, நமக்கு தொழிலே இல்லாத பொழுது, நம்முடைய குடும்பத்தை நம்ம குடும்பத்துல சமாதானம் இல்லாத பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனை நம்ம மனசுல எழும். ஏதாவது ஒரு தெய்வத்தை தேடி ஓடிடலாமா அப்படின்ட்டு. அன்பிற்குரியவர்களே, துன்பம் வருகின்ற பொழுது நீங்கள் அதில் நிலைத்திருக்க வேண்டும். இது உங்களுக்கு வைக்கக்கூடிய தேர்வு. நீங்க அதை நிலைச்சு நிக்கிறீங்களா இல்ல தடுமாறி போறீங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு சோதனை தான் இந்த துன்பம் என்பதையும் திருத்துதர் பேதுரு தன்னுடைய புத்தகத்திலே சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, பல நேரத்துல துன்பம் வருகின்ற பொழுதெல்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கடவுளை எனக்கு இந்த துன்பத்தை கொடுத்தீங்க, என்னுடைய குடும்பத்திற்கு எதற்கு இவ்வளவு பெரிய சோதனை, நான் என்ன தப்பு பண்ணுனேன், என்னுடைய குடும்பத்தை மட்டும் ஏன் இப்படி வச்சு செய்யறீங்க, எனக்கு ஏன் இவ்வளவு தண்டனை என்று சொல்லி துன்பம் வருகின்ற பொழுதெல்லாம் கடவுள் மேல தூக்கி பலியை தூக்கி போடுவோம். அவரு கொடுத்தார், அவரு தான் பார்த்துக்கிட்டார், அவர் தான் எல்லாம் காரணம் என்று சொல்லி. ஒரு வீடு கட்டுனீங்க அப்படின்னா என்ன தெரியுமா சொல்லுவீங்க? என் மவன் கப்பல்ல உட்கார்ந்து உழைச்சான், கடினமா உழைச்சான், அதனாலதான் வீடை கட்டி இருக்கிறோம். என் அண்ணன் தம்பி சம்பாதிச்சு கொடுத்தான், அதனாலதான் இந்த கல்யாணம் நல்லபடி நடந்துச்சு. எங்களுடைய கடின உழைப்பு தான் நாங்கள் நல்லா இருப்பதற்கு காரணம். துன்பம் வருகின்ற பொழுது, நோய் வருகின்ற பொழுது இது எல்லாம் கடவுளிடத்திலிருந்து வந்தது என்று சொல்லிவிட்டு, நல்லது நடக்கின்ற பொழுது, மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது கடவுள் எங்களை கண்டுக்கல, நாங்க தான் எல்லாவற்றையும் செய்தோம் என்று சொல்லி கடவுள் மீது நாம் பலியை போடுகிறோம். அன்பிற்குரியவர்களே, துன்பமும் சோதனையும் வருகின்ற பொழுது அது நம்முடைய நம்பிக்கையை சோதிப்பதற்காக, இந்த நம்பிக்கையில் நாம் தொடர்ந்து நிற்கின்ற பொழுது நாம் கடவுளுக்கு ஏற்றவர்களாக இருப்போம், மீட்பு நமக்கு கிடைக்கும் என்ற செய்தியையும் இதே திருத்துதர் தன்னுடைய புத்தகத்திலே சொல்லுகின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, புயல் மத்தியில் நம்பிக்கை என்று வருகின்ற பொழுது நம்முடைய துன்பத்தில் நாம் நம்பிக்கையோடு இருப்பது எப்படி என்பதை திருத்துதர் பேதுரு தன்னுடைய வாழ்க்கையின் வழியாக, தன்னுடைய புத்தகத்தின் வழியாக நமக்கு தெல்ல தெளிவாக காட்டுகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பார்க்க வேண்டும். துன்பங்கள் மத்தியில நான் நம்பிக்கையோடு இருப்பது எப்ப எப்படி? நீ கடலுக்கு போகிறேன், ஒரு நாலு நாளா மீன் பாடை கிடையாது, இன்னைக்கு மீன் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது, இருந்தாலும் நான் இன்னைக்கு காலையில மீன் பிடிக்க போறேன் அப்படின்னா அங்குதான் புயல் மத்தியில் நம்பிக்கை. இத்தனை நாள் எனக்கு டீசல், எனக்கு மண்ணெண்ணெய் எல்லாம் வேஸ்ட், இன்னைக்கு நான் தொழிலுக்கு போகணுமா, வீட்டுல உட்கார்ந்து விடலாமே என்று சொல்லி நாம் இருக்காமல் அந்த துன்பத்திலும் நாலு நாட்கள் போய்விட்டது பரவாயில்லை, இந்த நாளும் நான் போகிறேன் என்று சொல்லி நீ கடலுக்கு போகின்ற பொழுது அங்குதான் புயலுக்கு மத்தியில் நம்பிக்கை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, துன்பங்கள் இன்றி நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடையாது. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து துன்பத்தின் மத்தியிலே தான் அவர் இறப்பினுக்கு அப்புறமாகத்தான் உயிர்ப்பை பெற்றாரே தவிர இறப்பு இல்லாமல் உயிர்ப்பு கிடையாது, பள்ளம் இல்லாமல் மேடு கிடையாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில புயல் என்ற துன்பம் வருகின்ற பொழுது அது நம்மில் நாம் நம்பிக்கையோடு கடப்பதற்கு நாம் முயற்சி எடுப்போம். அதற்கான அருளையும் ஆசிரையும் இறைவன் தர வேண்டும் என்று நாம் இந்த நற்கருணை நாதரிடத்திலே நாம் சிறப்பாக மன்றாடுவோம்.